முன்னே வாங்க.
சிங்களத்துல வச்சு
முள்ளு கம்பி, முள்ளு கம்பி.
அனுஷா சொல்லுங்க, இப்ப பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுக்குற காலங்கள் வந்துட்டு காணி யாரோ உரையா விட்டு ஒன்றும் செய்யல. முழுசா விட்டா தான் நாலு பிள்ளைகள். அதையும் சொல்லு.
கண்ணு கடிக்கணும்.
கவனமா.
இதற்கு எவ்வளோ சொன்னாலும் விளங்காம இல்லை, காதில் எடுக்க மாட்டேன்.
அதை விட இப்போ இவர் சொல்றது, இப்ப இவர் வேறு சங்கம், பௌத்த மகா சங்கம் சொல்லி நம்ம வந்து இப்போ பிடிச்சிருக்கிறது 8 ஏக்கர் காணி, எங்களுக்கு 14 ஏக்கர் காணி இருக்கான்னு சொல்லி இப்போ அதுக்கு கூட லெட்டர் போட்டிருக்கோம். அப்ப இதே நாங்கள் இதுக்கே நாங்கள் மீட்டர் போட 14 ஏக்கர் இருந்தேன்னு சொல்லி.
18க்கு இது எப்படி முறையிலாம், இது விடாமல் நீங்கள் விடக்கூடாது. அதுதான் நான் சொல்றேன். இது தொடர்ந்து கொண்டு போனாதான் இல்லாட்டி இது அப்படி மூடுபட்டு போயிடும்.
கோயில் காணி இந்த பாதையையும் சேர்த்து எடுக்குவாங்க. உங்களோட இந்த பாதை அதையும் மூடி வச்சிருக்கிறோம் உங்களோட கோயிலுக்கு.
கோயிலுக்கு போகிற
கோயில் காணியும் வேண்டி எடுக்கலாம் பிடிச்சி.
அதே மாதிரி சொன்னேன்.
கோயில் காணியையும் சேர்த்து
கோயில் காணி
கோயில் வழக்கு போட்டேன். வழக்கு போட்டாலும் இவங்க தான் இதுக்கு
வழக்கு போட்டு தீர்வு வருமன்றது எங்களுக்கு நம்பிக்கை.
காலம் முடிய போய்
அது ஈடுபட்டு கொண்டு
எங்களுக்கு தேவைங்கிறது காணி
காணி வழக்கு காணி
போகும்போதே ஒன்றும் செய்யலாதோ.
மேடம் இப்போ இதில் வழக்கு போடாதால நாங்கள் போராடுறது கூட அது சந்தர்ப்பம் இருக்குது.
வழக்கு.
வழக்கு போட்டால் போராட தடை உத்தரவு எடுப்பாங்க.
ம்.
இப்போ நாங்கள் வழக்கு போடாமே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண
ஓ
போட்ட வழக்கொண்டு இப்போ நடந்து இருக்கு.
ஓ ஓ ஓ
12 வருஷம் வழக்கு நடந்து இருக்கு, இன்னும் வழக்கு முடியல. இந்த காணி விடுவிப்பு தான் அதே சேம்.
அவ புறா என்ன
அப்போ
அதான்
நாம திருப்பி
இதுக்கு
ஏற்கனவே வழக்கு இருக்குது தானே ஐயா, எல்லா காணின்ற பல இதுவும் இருக்கு, சேர்ந்து இருக்கு.
புதுசாக ம்
அப்போ அந்த வழக்கு முடிய முதல் திருப்ப வழக்கு போடுற தேவை இல்லை.
போடலாம். அது முடிஞ்சு அது சரி வந்தால் தானே நாங்கள்
ஓ,
அது சரி வந்தால் இதுவும் அதுக்குள்ளே வரும்.
இது போடலாம்.
இது அதுக்குள்ள வருது தானே.
ஓ ஆ இப்போ செய்கிறது தான் இப்போ வேறு வேறு வேலை ஒன்றும் இதுதான் செய்யணும்படி நாம் இப்படி தொடர்ந்து இது விடக்கூடாது.
ம் ம்
அதுதான் இந்த இது.
எங்களால் வந்து எங்களால் தமிழாக்களுக்கும் தமிழ் மொழி மூலமாயும் நாங்கள் எங்கட ஆக்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியும்.
இதுதான் இப்போ கரெக்ட். ஓ ஓ
ஆனால் பௌத்த சமயத்தை பின்பற்ற சிங்கள ஆக்களுக்கு எங்களோட கருத்து போய் சேராது.
ஓ
அதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு
நீங்கள் அதுக்கு தெளிவாக
அதுக்கு தான் நான் அங்கேயும்
அதான்
நீங்கள் இருக்கணும்.
சொல்றேன்.
இல்லை நான் சொல்கிறேன்.
அதில் கணக்கள் அப்படி அதுக்கு சரின்னு சொல்லியிருக்கு.
அதுதான் ஓ ஓ
சில பேர் இவேட்ட ஆக்கள் தான் அதில் போட்டுருக்கு, வேறு ஆக்கள் இல்லை.
மாறி அதானே.
வேற கொஞ்சம் பேர் இருக்குன்னா அந்த அந்த அவை மட்டும்தான் எனக்கு பேசியிருக்கு.
ம்
நான் NGO-காரன், மற்றது நான் டயசோரா அப்படின்னு சொல்லி அது எனக்கு தெரியாது உண்டு.
ம் ஆமாம்.
இதே இப்போ அதுதான் அவை எங்களுக்கு போடக்கூடிய இதுதான். அது ஒரு நாளும் அதுதான் சொல்லி கொண்டு இருப்பாங்க. மற்றபடி இவையும் இப்போ இந்த பகுதிக்கு தான் என்னையும் போட்டுருக்கு.
ம்
ஓ
இப்போ எங்களை நாங்கள் இப்போ தொடர்ந்து இப்போ 31 மாதமாக போராடி கொண்டிருக்கிறோம்.
ஓ
இப்போ நீங்கள் போராடுறது வந்து நீங்கள் ஆதரவு தான் கதைக்கிறீங்க.
ஓ
இப்போ எங்களுக்கு உதவி செய்யலாமா? நீங்கள் இப்போ உங்களோட பீடத்தாலே ஆட்களை சேர்த்து எங்களோட சேர்ந்து இணைஞ்சு போராடுறதுக்கு உங்களால் உதவி செய்யலாம்.
ஓ அது ஒருத்தனும் மாறாங்க இல்லை. அவை வந்ததுன்னா நான் மட்டும்தான் இப்படி வந்து கதைக்கணும். மற்ற ஆக்கள் வந்தால் அவை அந்த இதால் கொஞ்சம் கொஞ்சம் என்னைக்கு ஒன்றும் செய்யறாது அவை.
ஓ ஓ
இல்லை, இப்போ இது வந்து உங்களோட காணிக்கு ஒதுக்கப்பட்ட கட்டிடத்தை தானே இங்கே கட்டியிருக்கு.
ஓ ஓ அது ஓ
இப்போ கவர்மெண்ட் ரூலின் படி ஒரு காணி கண்டு ஒதுக்கப்பட்ட இதுக்கெல்லாம் தான் அந்த கட்டிடம் பெற வேணும். அப்போ இது வந்து அது துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கு நிதி.
அதுதான் இந்த ஓ
அந்த ரீதியில் நீங்கள் வழக்கு போட இல்லாத இந்த நிதி எங்கட காணிக்கண்டு ஒதுக்கப்பட்ட நிதியை கொண்டு இந்த காணிக்கு கட்டிடம் கட்டியிருக்காங்க.
அது அப்படி போடலாம்.
ம்
போடலாம்.
அது ஓ நாங்கள் இது கதைச்சு நாங்கள் பார்க்குறோம்னு இருந்தாங்க.
ம்
யார் புத்த சாசன அமைச்சர், புத்த சாசன அமைச்சர் மற்ற இதே எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த வந்து இராணுவத்து இதாலே தான் இந்த வேலையெல்லாம் செய்தாங்க.
அமைச்சு ம் செய்தது. ம்
இல்லாட்டி என்னென்ன லைட் எடுத்த இதுக்கு ஒரு உறுதி இல்லாமல் அவை என்னென்ன லைட் எடுத்துங்க.
அதான். ஓ
லைட் எடுத்ததும் tissavihara இல்லை, காவன் tissavihara என்று பேர் போட்டு தான் அவை லைட் எடுத்தது. நான் போய் பார்த்தேன்.
எடுத்தது.
நான் அங்கே மின்சார சபைக்கு போயிட்டு
ஆம்.
இன்றைக்கு இந்த தையிட்டி இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம்.
உண்மையிலே நான் வந்தது இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்ததை வர சொல்லி நீங்கள் வந்து இப்படி கதைக்கணும்னு சொல்லி அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புளியான இடம் என்ன தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இதுதான் உண்மையான tissavihara பூமி என்ன நாங்கள் உண்மையாக சனத்துக்கு தெரியாது எந்த இடம் tissavihara பூமி என்ன. இதுதான் உண்மையான பூமி. அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைச்சு கொண்டு இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான tissavihara என்ன. எப்படி என்றாலும் நாங்கள் இந்த tissaviharaன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்குது. எல்லா அத்தாட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது. என்றாலும் அந்த இப்போ புது கோவில் கட்டின சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற. அவர் என்னென்னா நாங்கள் அவர் கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாட்டினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்திலே கோவில் கட்டாமே ஆமையோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய சாமியார் அவையே புத்தர் சொல்லியிருக்கிறார். ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி மிதம் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இப்போ அரசாங்க அதிபர் வந்து காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு கதைச்சிருக்கார். அந்த விகாரியை வந்து காணியை வந்து 4 கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டும். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை பற்றி இப்படி தான் இது 4 கட்டணம் 3 கட்டம் என்ன சொல்லுவாங்க. என்றாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் 2-3 வருஷம் போகும். அதுக்கு பூரா அதோட ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா புறா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் ஃபுல்லாக முழுவதும் முழு காணியும் எடுக்கணும். அதுதான் அதில் அதுவரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
என்னென்னா தொடர்ச்சியாக இதை போராடுறதுக்கு ஏற்ற எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்கணுமன்றதையும் தெளிவாக இருக்கா சொல்லிவிடுங்க. போலீஸ் மூலமாக அல்லது இராணுவ
ஓ அது மாதிரி நான் சிங்களத்தில் நான் சொன்னேன். அதே மாதிரி நாங்கள் இந்த போலீஸ் மா அதிபருக்கும் மற்றபடி இந்த வடமாகாணத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள் இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும்.
தமிழ்லையும்.
வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடி அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டுகொள்கிறேன். இந்த போராட்டம் இவை போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும்படி அவைக்கு அதை செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அதை செய்ய அதை விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்பந்தமாக ஆராயிறதுக்கு.
ம்
அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்பந்தமாக ஆராய்வு செய்யறதுக்கு. அவையில் இந்த உறுதிகள் சம்பந்தமான தகவல்களை திரட்டி வருகிறோம். இது இந்த உண்மையான உறுதி உங்கள்கிட்ட இருக்குன்னா உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணுமா, இல்லாட்டி அப்படியான உறுதியாக சமர்ப்பிச்சிருக்கீங்க நீங்கள்?
டென்த்து
நீங்களும் அந்த குழுவில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இல்லை, ஒரு இதில் நான் அப்படி இல்லை,
இல்லாட்டி அரசாங்க தரப்பு ஏதாவது உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி
ஒரு தரம் வேற இல்லை. இவ்வளோ காலம் என்னோட தான் கதைக்கணும் பேசணும் படியே மெட்டாக்களோடு பேசி வேலை இல்லை. என்னோட தான் பேசணும் என்றாலும் என்னட்டு தான் வேற இல்லை. மெட்டாக்கள் எல்லாம் போனதுவே என்னட்ட வேற இல்லை. ஒருத்தர் அரசாங்கம் வேற, அரசாங்கம் ஒருத்தரும் வேற இல்லை.
இதில் ஐயா என்னென்னு சொன்னால் அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்குது. என்னென்றால் இப்போ எங்களோட சனத்தின் காணின்ற உறுதிகளும் பிரதேச சபையில் இருக்குது, உங்களோட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில் இருக்குது.
ஓ ஓ இருக்கு.
அப்போ காணி உறுதி அவைக்கு கொடுக்கணுமென்ற தேவைன்னு சொன்னால் நேரடியாகவே பிரதேச சபையில் கேட்கலாம்.
ஓ
அப்போ உறுதி இல்லைன்னு சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதியை தருவோணும் அங்கே கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம்.
அது அப்படித்தான் அரசாங்கம் அப்படித்தான்.
அதான்.
அது மாறி மாறி செய்தால் தானே அவைக்கு அந்த 5 வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்கிறான்.
ஆரம்பத்தில் இந்த காணி விடுவிக்கப்படும், தையிட்டி மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த காணியை இடிக்க, புத்தவியாரை இடிக்க மாட்டோம், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் பார்க்குறது இப்படி, இப்போ கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்போ கோவில் உடைக்கிறதுன்னு நாங்கள் சொல்லிடாது. கோவில் உடைச்சா அது பாவம் தானே, எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மடம், அந்த தூவி இருக்குது தானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மற்ற நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளும் மற்ற காணியெல்லாம் முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவள் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளும் ஒரு ஏக்கருக்கிட்ட இருந்தால் காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில்காரருக்கு கோயில் இப்போ காணிக்காரருக்கு கொடுப்பேன். அந்த எனக்கு கொடுக்குறது என்ன, இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன். கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. இப்போ எனக்கு அந்த முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது. கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு 10-15 ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு 15 பரப்பு 15 ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி போகுமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க ஒட்டுமையானாக்கள், அவைக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ இது இப்படி இவர் செய்கிறது போல இவர் இதுக்காவது ஒருக்கா என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நாளைக்கு ஒரு புதிதாக புத்தர் சிலை கொண்டு வைக்க போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் அதை அந்த விகாராதிபதி மறுத்திருக்கிறார். அது இந்த தினத்தில் வைக்கப்பட மாட்டாதுன்றதை மட்டும்தான் மறுத்திருக்கிறார்.
அது அவர் சொன்னவர் தான். அப்படி நாம் கதைச்ச அப்புறம் தான் இது எல்லாம் சொன்னது. இப்போ நீங்கள் மாற்பாடம் செய்ததானே என்றாலும் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வர்றதுன்னு ஒருத்தருக்கும் சொல்லாமல் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது அன்றைக்கு வராது, புறா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு. அது கவனமாக பார்த்தா சரி.
வணக்கம். இன்றைய தினம் நயினாதீவு விகாராதிபதி வந்து இந்த அவருக்கு குறித்தான காணியில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களோட ஒரு சந்திப்பையும் ஊடக வெளியீடு பெற்றிருக்கிறார். அதில் வந்து அவர் சொல்லிக்கொண்ட விடயம் வந்து இது முறைகேடாக கட்டப்பட்ட விடயம். மற்றது இங்கே முதலாவது அனுப்பின சாமி வந்து தான் தான் அனுப்பின சாமி என்றும் அவர் தங்கட கட்டடத்தில் கட்டுறது தான் அவர் அனுப்பின என்றும் பேருந்து வந்து ஏதோ ஒரு குறைபாடுகள் அந்த பல இழுவழிகள் நடந்ததால் மக்களோட காணியை பிடிச்சு அடாத்தா வந்து ஆமியோடு சேர்ந்து கட்டினன்றதையும் ஒத்துக்கொண்டு அறிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மற்ற தீர்வை பற்றி நாங்கள் கேட்கல. அவர் சொன்ன விடயம் வந்து இப்போ எங்கண்ட இது வந்து நாங்கள் இன்னும் உறுதியாக நிற்கிறோம், மக்கள் காணி மக்களுக்கு வேணுமெண்டா நிற்கிறோம். அது அரைப்பரப்போ இல்லாட்டி 50 பரப்பு காணியோ யாருக்கோ முழு காணியும் எடுக்கிறன்ற முடிவில் நாங்கள் நிற்கிறோம். அவர் சொல்லிக்கொண்ட விடயம் என்னென்றா கட்டுனது கட்டியா அவர் தண்டை கருத்துன்னு சொல்லி கட்டுனது கட்டியாச்சு அந்த விகாரை இடிக்கிறது ஆபத்துன்னு சொல்லி சொன்னால் அந்த விகார உரிமத்தை வந்து தனக்கு எழுதி தர சொல்லி அந்த விகாரைக்குரிய உரிமத்தை தனக்கு எழுதி சொன்னால் தான் வந்து தனக்குரிய உரிமத்தை வந்து அந்த கடைசியாக அளந்து கொண்டு போய் யாருக்கு வந்து அந்த இடம் வந்து ஆற்ற காணிகள் கட்டப்பட்டிருக்குதோ அந்த காணி அந்த உரிமையாளருக்கு வந்து தண்டை காணி 20 பேரப்ப கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்கிறார். அது வந்து நீ காணிக்காரரோட காட்சியாக செய்வினம். ஆனால் மிச்ச காணியை உடனடியாக விடணும்ன்றான் அவற்றை
ஒரு ஏக்கர் மிஞ்சி போதுமன்றதையும் சொல்லி அதுக்கு மிஞ்சி தேவையே இல்லை விகாரைக்கு.
ஒரு ஏக்கர் விகார கட்டப்பட்டிருக்கிறது ஒரு ஏக்கரே காணும். இங்கே வந்து கட்டப்பட்ட விகாரையில் வந்து விகாராதிபதி மட்டும்தான் இருக்கணும். வேறு ஆமியோ போலீஸோ இல்லாட்டி வெளியிலேருந்து வர்றாங்களோ தங்க வேண்டிய அவசியம் இல்லை. தாங்களும் அப்படி தான் விகாரம் நடத்தினோம்ன்ற இதை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதால் வந்து குறைஞ்சது வந்து ஒரு ஏக்கர், மிஞ்சி மிஞ்சி போனால் தன் 1.2 ஏக்கர் தான். ஏனெண்டா அவற்றை இருக்கிற 20 பிறப்பு மிஞ்சி மிஞ்சி போனால் தனக்கு 1.2 ஏக்கர் காணும். அப்படி வந்து தண்டகைக்கு வந்தால் மாற்றி தரான்னு சொல்லியிருக்கிறார். மற்றது வந்து இப்போ கச்சேரியில் அந்த மீட்டிங்கில் வந்து கதைச்ச கதையை நான் கேட்டுறாங்க. அதில் ஊடகவியலாளரும் கேட்டவ கட்டம் கட்டமாக விடுறதுக்கு வந்து என்ன நீங்கள் അതിൻ്റെ முடிவு என்ன நீங்கள் சொல்கிறீங்களாண்டு அவர் அதுக்கு ஒத்துக்கொள்ள இல்லை. முழுமையாக உலகாலம் போராடியாச்சு. திருப்பி வந்து அந்த மிச்ச காணி முதல் கட்டம் விட்டுட்டு அடுத்த கட்டம் இப்போ விடுவாங்களன்றது யாருக்குமே தெரியாது. கவர்மெண்ட் வந்து மாறலாம், அரசாங்கம் வந்து மாறலாம், அப்போ எப்போ விடுவாங்கன்னு தெரியாது. போராடுற மக்கள் வந்து பாவம், அவர் வந்து இவ்வளோ தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ உடனடியாக வந்து ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் விடணுன்றதான் நிறைவேற்ற முடியும்.
எங்கட நிலப்பாடும் அதுதான். இது வந்து இவ உடைச்சு அதுக்கான தேவையும் இல்லை. ஏனென்றால் அவையின் கட்டிடங்கள் இருக்கிற இடத்தை வச்சு இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முதல் இதை கட்டிய இராணுவ பிரிவு பிரதேச செயலகத்தில் வச்சு அவங்க கேட்டதே 15 20 பரப்புக்குள்ளே கட்டின இடங்களை எங்களுக்கு விட்டு தாங்கோ, போராடாதீங்கோ, மிச்ச இடத்த நாங்கள் விடுறோம். ஆனால் அதுக்கு பிறகு அந்த ப்ராசஸிங் நிப்பாட்டப்பட்டுறது. அதை தொடர முடியாமல் போனது. அதற்கான காரணத்தை நாங்கள் வினாவிய பொழுது பிரதேச சங்கம் அப்போ இருந்த பிரதேச அதை செய்த பிரதேச செயலாளர் இப்போ இல்லை, இப்போ நாங்கள் எங்களுக்கு அதை பற்றி தெரியாதுன்னு சொல்லிக்கிறோம். அப்போ ஒரு ப்ராசஸிங் போனால் அங்கே அதுக்கான ஆவணங்கள் இருக்கணும் பிரதேச செயலகத்தில். இது நாங்கள் திரும்ப ஆரம்பிப்போம். ஒவ்வொரு முறையும் எங்களை திரும்ப திரும்ப உறுதியல் கோப்புகள் சரிபார்க்கப்படுது, உறுதியல் கோப்பில் கேட்குறாங்க. அப்போ ஒரு பிரதேச செயலகமோ ஒரு அரசு அதிகாரிகள் அதை கோப்பாக்கி வச்சு தாங்கள் செய்த வேலையை வேலை திட்டங்களை அடுத்த தொடர்ற மாதிரி வார தொடர்ற மாதிரி ஒரு ஏற்பாட்டை செய்யணும். ஆனால் இங்கே எதுக்குமே அது செய்யப்பட இல்லை. ஸ்ரீமோகன் சார் தான் அந்த கூப்பிட்டு கதைச்சவரங்களை ஸ்ரீமோகன் சார் கூப்பிட்டு கதை கேட்க தெல்லிப்பழை இப்போ இருக்கிற பிரதேச செயலாளர் அங்கே அவாவும் அதில் இருந்தவா. ஆனால் அவாவும் அதை ஏன் நடந்ததுன்னு சொல்ல முடியாமல் இருக்கிறார். அது ஸ்ரீமோகன் சார் இல்லைன்னு சொல்லிக்கணும். ஸ்ரீமோகன் சார் தான் கூப்பிட்டு கதைச்சவர். அப்போ ஏன் அது தடப்பட்டதுண்டு? இப்போ இராணுவம் முற்று முழுதாக இதில் இல்லை, ஒஃபிஷியலாக இல்லை, அன்அஃபிஷியலாக சிவிலில் உள்ளுக்கு 2-3 பேர் இருக்கலாம். ஒஃபிஷியலாக யாருமே இல்லை. இப்போ முழுக்க முழுக்க இதுக்கு காவல்துறையை காவலுக்கு போட்டு பௌர்ணமி நாட்களில் நாங்கள் வந்தால் இதில் போட்டு வைக்கணும். அப்போ இது இலகுவான ஒரு முடிவை அவர் சொல்கிறார். சரி, கட்டியாச்சு, கட்டடம் இடிக்க இல்லாதுன்னு சொல்கிறீங்க. அது எம்மவர்கள் பலருக்கு தான் அந்த பிரச்சனை. இடித்தால் அங்கே அடிப்பான் இங்கே அடிப்பான் என்ற பிரச்சனையை எங்கே நாங்கள் செஞ்சிருக்கப்பட்ட சில கோமாளிகள் தான் கதைக்கணும். சட்டவிரோத கட்டடமாக வந்து பல கட்டடங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. சட்டவிரோத கட்டடங்கள் என்று சொல்லி பல கட்டடங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. தம்புள்ளையில் இந்து கோயில் இடிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் சரி இடிக்கிறத ஒரு பக்கம் விடுவோம். உரிய காணி அமதுரு வந்து எங்களோட ஒத்து போய் மக்களோட போய் சரி அந்த கட்டடம் அப்படியே இருக்கட்டுக்கும், சட்டவிரோத கட்டடமோ அது பன்சலையோ அந்த இடத்துக்கு 16 பரப்பு மிக மிஞ்சி போகுதும். சரி 20 பரப்பு, இது என்னட்ட இருக்கிற 20 பரப்பு தாரன், அது எனக்கு கீழே வரட்டுக்கும் இது இருக்கிற அமதுரு இருக்கட்டும். அதுக்கு கதைக்க எங்களோட மேல்மட்ட அதிகாரிகள் அதை விடுங்கோ அதை விடுங்கோண்டினா அது ஏன் அதை விடுங்கோ அதை விடுங்கோன்றது எங்களுக்கு அன்றைக்கு அரசாங்க அதிபரோட கலந்துரையாடைக்கையும் நாங்கள் அதை சொல்ல அதை விடுங்கோ, அது வேறு இது வேறு, அந்த பிரச்சனைக்கு எங்களை கொண்டு வராதேங்கோ.
போயில்லை யாரும் இல்லை.
என்றால் ஒட்டுமொத்தமாக அரசு ஒன்று தான்.
அதில் வந்து கதைச்ச விஷயத்தை வந்து அடுத்த நாள் ஊடகங்களில் வந்து இணக்கப்பாடு கட்டப்படணும். இணக்கப்பாடு இல்லை, அவ வந்து தங்களோட கருத்தை தெரிவிச்சவ, நாங்கள் எங்களோட கருத்தை தெரிவிச்சு நாங்கள் இணக்கப்பாடு வேண்டாம். 4 கட்டமாக விடுற முன்மொழிவுகள் வைக்கப்பட்ட
முன்மொழிவுகள் வைக்கப்பட்டது. அங்கே 4 கட்டமாக 3 கட்டமாக, முதல் கட்டமாக ஒரு கொஞ்சம் காணி அன்னளவாக அந்த இந்த பரபடத்தின்படி அன்னளவாக 3 ஒன்றோ அதுக்கு குறைஞ்ச அளவு வரும் என்று நான் எங்களுடைய அனுமானங்கள். அதை முதல் கட்டமாயும் அடுத்த கட்டம் ரெண்டாம் கட்டம் ஆயும் ஒரு கொஞ்சம் காணியையும் மூன்றாம் கட்டம் நாலாம் கட்டமாக அந்த இருக்கிற இடத்துக்கு பார்ப்போம் அந்த முன்மொழிவுகள்லாம் நாங்கள் வைக்கப்பட்டது. நாங்கள் இவ்வளவு தொடர்ச்சியான போராட்டங்களை செய்துட்டு ஒரு இயலாத நிலையில் மக்கள் இருக்கிறோம். இடியப்பம் வித்து காணி வேணும்னு ஒரு அம்மா 75 வயது பாஸ் பண்ணி இந்த பேரை தூர இடத்துலேருந்து வந்து போகிறா.
இல்லை வேறு வேறு இல்லை.
எல்லாரும் வாடகைக்கு இருக்கிறோம். அப்போ அப்படியான இருக்கிற இன்னும் இது இழுபடக்கூடாது.
மாதிரி இது அதில் இன்னொரு கருத்தை ஜிஏ சொல்லியிருந்தா இது வின் வின் சுச்சுவேஷன். அந்த ரெண்டு வின் ரெண்டு அங்காள அரவாசி இங்கே இங்கே இது அங்காள அரவாசி இங்கே அரவாசி இல்லை, ஒட்டு மொத்தமாக எங்கண்ட பிரச்சனை, எங்கண்ட பக்கம் நின்று தீர்வை தர்றதான் அரசாங்கத்தின் வேலை. வின் வின் சுச்சுவேஷன் சொல்லி அதில் சொல்கிறத நாங்கள் முற்று முழுதாக மறக்கிறோம். மற்ற வந்து எங்களை காணி வந்து அளக்க விடையில நீங்கள் அளக்க வந்த இதன்றன்னு சொல்றீங்க. அதுக்கு உதாரணம் சோசியல் மீடியாலாம் வந்திருக்கு. 22ஆம் தேதியே வந்து இப்போ என் கவர்மெண்ட்டுக்கு சார்பான ஒரு ஆள் வெளிநாட்டில் இருக்கிறார். அவர் வந்து எல்லாரும் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளை பற்றி கதைக்கிறார்.
இல்லை
அவர் வந்து 22ஆம் தேதி
பல தடவை எங்களுக்கு சட்டபூர்வமாக காணிகள் இல்லாமல் எந்த ஒரு சர்வேயரோ டிபார்ட்மெண்ட்டோ ஒரு காணி உரிமையாளர் இல்லாமல் அதுக்குள்ளே இறங்க இயலாது. அது ஒரு ஒரு நியாயப்பாடான வேலை. அப்போ இவ எங்களுக்கு அறிவித்து வந்து நாங்கள் நின்று அளக்கணுமென்று பல தடவை வந்து திரும்பி போனவ. எங்களுக்கு அப்போவே தெரியும், எங்களை அனுப்பிட்டு ராவில் ஜிபிஎஸ்ஸை வச்சு இதை அளந்து எடுத்துட்டாங்களான்னு தெரியும்.
அளக்கலாம்.
பாடம் அண்டைக்கு எவ்வளவு கச்சேரியில் எவ்வளவு இப்போ நீங்கள் விட போகிறீங்க, எவ்வளவு இப்போ உள்ளுக்கு இருக்குன்னா நீங்கள் அளங்க விட்டீங்கன்ற கேள்வி கேட்குறாங்க அரசு அதிகாரிகள். ஆனால் இந்த இப்போ இந்த படத்தின் பேஸில் தான் சில முன்மொழிவுகள் போகுது. இது எப்போ இந்த அரசு திணைக்களம் வடிவாடுங்கோ எப்போ வளர்ந்து இது ஆல்ரெடி வந்துடுது. அப்போ இரகசியமாக அளந்து இதன்படி மக்களின் கருத்து அன்றைக்கு நாங்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் போனால் பிறகு தான், ஊடக மையத்துக்கு போனால் பிறகு தான் நாங்கள் அழைக்கப்பட்டோம். நாங்கள் அதை உங்களுக்கு தெளிவாக சொல்லணும். அது வேற விரத பகுதி ஏதுன்றதை நாங்கள் இல்லாமல் சில பேர் முடிவு செய்யணும், நாங்கள் இல்லாமல் முடிவு செய்யணும். எங்கள்கிட்ட உறுதியை பரிசீலிக்கிற திணைக்களங்களோ அரசு அதிகாரிகளோ எதற்காக அவர்கிட்ட என்ன இருக்குது, அவர்கிட்ட என்ன இருக்குது, அவர்கிட்ட ஒரு கேட்டிருக்கலாம். ஒரு கரண்ட் ஒரு வீட்டுக்கு எடுக்கிற என்றால் இப்போ எந்த காணிகளை கரண்ட் எரியுது, நான் கொஞ்சம் உறுதி டாக்குமெண்ட்ஸ் ஒன்றுமே கொடுக்க இல்லை. கரண்ட் ஒரு வீட்டுக்கு எடுக்கிறேன்டா அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் அங்கே கரண்ட் வந்துடுது. உறுதி இல்லைன்றது தெளிவு. அவர்கிட்டே உறுதி ஒன்றும் இல்லை, உறுதியில் ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லை. கரண்ட்ண்டா அதிகாரிகள் பல மட்டத்தில் அதுக்கு ஆதரவாக இருக்கணும். முழு மோசடியாகத்தானே அது வந்திருக்கு, முழுக்க மோசடியாக தானே அது அந்த கரண்ட் எல்லாம் எடுத்திருக்குது.
பட் எந்த காணியை வந்து எந்த காணி விடுறதுக்கும் அதுவும் பகுதி இந்த இதில் வந்து பகுதியாக மார்க் பண்ணி தந்திருக்கணும். அதில் கிணறு இருக்குது, வீடு இருக்குது, கிணறு இருக்குது. ஒரு காணி விட்டுறாண்டா வீடு கிணறை சேர்த்து தான் விடணும். பாதியை விட்டு கொண்டு ஜிஏட்ட வந்து ஆமத்துற இந்த விகாராதிபதி கேட்டிருக்கிறார், தாங்கள் இப்போ இந்த கிணறு தான் பாய்ச்சி கொண்டு இருக்கிறோம், கிணத்தை விட்டு தர மாட்டோம் கொண்டு கேட்டிருக்கிறார். அவர் வந்து தண்டை காணிக்குள்ள இருக்கிறதுக்கு கள்ளமாக இருந்து கொண்டு அவர் கிணறு வேணும் வேண்டாம். எந்த காணியை விடுறது இணக்கப்பாட்டுக்கு வந்தாலும் நான் அதில் இணக்கப்பாட்டுக்கு வரே இல்லை. எந்த காணியை விடுறேன்னா கிணறஞ்சே தான் விடுவோம். கிணறஞ்சது விடாமல் பாதி கிணறு கேட்டேறான், முன்னு கேட்டேறான், முழு கிணறு கேட்டேறான். தாங்கள் அதுக்கு ஒத்துக்கொள்ளாண்டு பாதி கிணறு கேட்டேறான், பேந்து கேட்டேறான், இதுக்குள்ள ஒரு பைப்பை போட்டு ரக்கலாம்னு கேட்டேறான். அப்போ இதெல்லாம் இணக்கப்பாடா. அடுத்த நாள் நியூஸ் நான் மற்ற ஊடகவியலாளர் கேட்டுக்கொள்கிற விஷயம் வந்து அதில் வந்து அன்றைக்கு ஒரு என்னென்னு நியூஸ் வழியில் வந்து அவ வந்து கடைசி நேரத்தில் வந்தவே கதைச்சி பட்ட விஷயம் வந்து அவைக்கு தெரியுமோ தெரியல. இணக்கப்பாடு வந்தது பேச்சுவார்த்தை ஒன்று அவைண்ட கொள் அவைண்ட என்ன மாதிரி மூவ் இல்லாமன்ற ஒரு முன்மொழியை வச்சவ நாங்கள் எங்கண்ட நோக்கங்கள் என்ன எங்கண்ட இது என்னன்னு சொல்லி அவைக்கு கதைச்ச ஒழிய அதில் ஒரு இணக்கப்பாடுன்னு சொல்லி
எங்களை விருப்பங்கள் கேட்கப்பட்டது. அரசாங்க அதிபர் தான் பதவியில் இருக்க செய்கிறத விரும்புகிறேன், பழச விடுவோம், இப்போ எடுக்கக்கூடியது எடுப்போம் என்ற முன்மொழிவு அவர் சொன்னவர். அதை விருப்பமோன்னு கேட்டவர். அப்போ இதில் இக்கட்டான சூழ்நிலை இருக்க எடுக்கக்கூடியது எடுப்போம்ன்றதுக்கு நாங்கள் மேக்சிமம் எடுக்கக்கூடியது எடுக்கணும். கட்டடங்கள் இருக்கிறத வந்து அதை பெரிய இடமா எடுத்து வேலை இல்லைன்னு சொல்லியிருக்கோம். தன்னாலான முயற்சியை செய்கிறேன், தண்டை கையில் இல்லை, இதுக்கு அப்பால் பட்டும் பலருடைய அனுமதிகள் தேவையானதை சொல்லியிருக்கிறார்.
அதை சொல்லிக்கொண்டு இணக்கப்பாடுன்னு சொல்கிறேன். அவருக்கு அதில் ஒரு சந்தேகமாக தான் சொன்னார். இந்த முன்மொழியை வந்து நான் விகாராதிபதிட்ட கேட்குறேன், அவர் ஓமண்டு வேறோ மேலிடம் ஓமண்டு தெரியாமல் அவர் ஒரு டவுட்ல இருந்து கொண்டு அடுத்த நாள் நியூஸில் வேறு எது இணக்கப்பாட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி.
முடிவெடுக்க இயலாது உண்மையா, அவர் முடிவெடுக்க இயலாது.
பல கட்டமாக பல அரசு அதிகாரிகள் எல்லாரையும் சந்திச்சு இப்போ இந்த கட்டத்துக்கு வந்திருக்கு.
அரசு அதிகாரிகளை சந்திக்கல, அரசு அதிகாரி ஒருத்தர் அவங்களை கூப்பிடல, அமைச்சராக்களை அரசாங்கத்தை சந்திச்சிருக்கு.
இதில் இல்லை அமைச்சர் அரசாங்கத்தை சந்திச்சிருக்கிறீங்க. ஆனால் இப்போ அண்மை காலமாக சில எம்பிமார் சொல்லினோம் தாங்கள்லாம் இதுக்கு முடிவு கட்டினது, தாங்கள்லாம் இதை பற்றி நடவடிக்கைகளை மேற்கொண்டு சொல்லி கொண்டு தெரியணும்.
சில எம்பி மேல ஒரு எம்பியா இல்லை, நீங்கள் சில இல்லை இதில் ஒரு எம்பி சொன்னதாக தான் நாங்கள் எங்களுக்கு தெரியும், மற்றது யார் சொன்னதுன்னு எங்களுக்கு தெரியாது.
இல்லை அது ஒரு சரி இதில் ஒரு ஒரு எம்பி என்று வச்சுக்கொள்வோம்.
அந்த ஒரு எம்பி கதைக்காம விட்டாலும் அரைவாசி பிரச்சனை
இல்லை இல்லை அவர் இப்படி தானே எங்கட காணிகள் எங்கட நாங்கள் யாரும் வரலாம், என்பிபி எம்பி மாரும் வரலாம், அமைச்சர் சந்திரசேகரனும் வரலாம். அந்த எம்பியை மாத்திரம் வர்றதை இந்த காணி உரிமையாளர்கள் விரும்புகிறார்கள். அவர் ஏனென்றால் ஒரு விளம்பர விரும்பி தொடர்ந்து லைஃப்பில் போக ஆசைப்படுறவர். அவருக்கு வசனங்கள் பாவிக்க தெரியாது. அவர் ஒரு சின்ன தேவைக்காண்டி தான் என்னவும் செய்யக்கூடிய ஆள்.
ஒரு டிசிசி மீட்டிங்லேயே ஃபோன் எடுத்து வச்சு கொண்டு இருக்கிறார்.
ஒரு சின்ன தேவைக்காண்டி, ஒரு பண தேவைக்காண்டியோ என்னவோ இதில் வந்து ஒரே ஒருத்தர் தான் இப்போ அவர்கிட்ட காணியை எடுக்கணுமென்று அவர்கிட்ட போயிருக்கிறார். மற்ற ஐயா மாதிரி தெரியாமல் போனதாண்டு ரெண்டு பேரும் எங்களோட வந்து நிற்கணும். அவர் ஆரம்பத்திலேயே புத்த கோயில் இடிக்க முடியாது, புத்த கோயில் இருந்தது, இப்போ வன்முறையை தூண்டும் கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கார். இடித்தால் அங்கே கதவை கொழும்புல உடைப்பாங்கள் எரிப்பாங்கள்ண்டா கொழும்புல பல பல இவ்வளோ காலம் 83க்கு அப்புறம் ஒரு காலம் எரிக்க மக்கள் தெளிவாக இருக்காங்க, சிங்கள மக்கள் எரிக்க அடிக்க ஒரு தரும் வேற இல்லை. இப்போ இவர் வன்முறையை தூண்டுற கதையெல்லாம் இவர் தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு ஆள் தான். அவரை வந்து ஆரம்பத்திலேயே அவர் எங்களை கலந்து ஆலோசிக்காமல் பிழையான கருத்துக்களை வெளியிட்டதால் எந்த ஒரு காணிக்காரருமே தயவு செய்து அவரை கேட்கிறோம் இந்த பிரச்சனையிலேருந்து விலக சொல்லி அவர் இருக்க வேண்டாம்.
இல்லை மாதிரி அவர் சொல்லி இப்போ இது வந்து சிவி இந்த உருத்துவ அந்த என்ன வெளிப்பட உறுதி வெளிப்படுத்தல் உறுதி அப்படி என்று சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்படின்னு சொன்னவர் என்ன அவர் தீர்வு எடுத்தார்? அவர் வந்து இதில் காணியாக்களே பொய்யன்னு சொல்கிறார்.
அதுக்கு பிறகு ஒரு கட்டி
இப்போ அவர் அதை வந்து தான் தான் விட்டு தாரான்னு சொல்லி அவர் அப்படி சொல்லல, அது எங்களை பொய்யன்னு சொல்கிறார்.
இல்லை,
எங்களை பொய்யன்னு சொல்லி இதில் வந்து இந்த வியார அவற்றை அவே எங்களை பொய்யன்னு சொன்னால் அவங்க பக்கம் தான் உண்மையான அர்த்தம். வியார பக்கம் உண்மைன்னு சொல்லி போட இந்த அவர் தீர்வு எடுத்தான்னு சொல்லலாம், அப்படி சொல்லலாம்.
அதுக்கு பிறகு ஒரு கேள்வியை கேட்குறாராம். இப்போ அவர் ஒரு நாளைக்கு 3 லைஃப் எங்களுக்கு லைஃப் பார்க்கறது மினக்கட முடியாது. கேள்வியை கேட்குறாராம், அந்த காட்டப்பட்ட உறுதிகள் உண்மையானால் ஏன் வழக்கு போட இயலாதண்டு? வழக்கு போட்டால் எத்தனை வருஷமும் அவை இழுத்தடிக்கலாம். அவை இணக்கப்பாட்டுக்கு அவ வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கணும். இப்போ இணக்கப்பாட்டு இலகுவாக முடிக்கிற வழிக்கு அந்த ஒரிஜினல் உறுதியை வச்சு சொந்த உறுதியை வச்சு அவைக்கு சொந்தமான காணின்ற உறுதியை வச்சிருக்கிற ஆமதுருவை புறக்கணிக்கணும். அது அரசியல் மட்டத்தில் செய்யப்படுதா தெரிய இல்லை. இதில் விசேஷமாக இன்னொரு இது, அமைச்சர் சந்திரசேகரனும் அவருடைய ஒரு அமைப்பாளர் ஒருவரும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்குது. காங்கேசன்துறை பகுதியில் பல நூற்றுக்கணக்கான ஆயிரத்தையும் தாண்டின கதை சிங்கள மக்கள் இருந்ததாக.
இருந்தா.
உண்மையான நிலவரம் அதை வந்து சிங்கள மக்கள் இருந்தார்களா இல்லையா என்பதை பதிஞ்சிருந்தாலும் 40களிலோ 58க்கு முதலோ இருந்தார்களா இல்லையா என்பதை தேர்தல் திணைக்களமும் கச்சேரிகளும் உறுதி செய்யலாம். பதிவு இருக்கா சிங்கள பேர் என்றதை உறுதி செய்யலாம். அதை உறுதி செய்து கச்சேரி வெளியில் வெளிப்படுத்தோடும் இருந்ததா இருக்கே இல்லையாண்டு நாங்கள் பிரதேசவாதிகள் மூத்தவர்களின் அனுசரணையுடன் நாங்கள் விசாரித்த அளவில் காங்கிரஸ் பிரதேசத்தில் சொந்தமாக இதில் சொந்தமாக காணி வேண்டி எந்த ஒரு சிங்கள குடும்பமுமே இருந்தது இல்லை. ஆனால் சீமம்பற்றியில் ஹாபரில் ஒரு சில கடைகளில் 2 3 கடைகளோ பேக்கரிகளில் வேலை செய்தவர்கள் அங்கே அங்கே வாடகை வீட்டில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நாட்டில் நடந்த குழப்ப சூழ்நிலை காரணமாக இது அதை விட்டு போனதுண்டு. அப்போ அந்த பிழையான இதை ஒரு சிலர் கொடுக்க அமைச்சர் சந்திரசேகர் அனுபவசாலி, அவர் உண்மையாக அதை விசாரிக்கணும். எங்கிற டிஎஸ் ஆஃபீஸ் கச்சேரி அவர்களுக்கான பதிவுகள் இருக்கா, அவர்கள் இருந்தால் இங்கே வாக்கு போட்டிருக்கணும், பதிவுகள் இருக்கான்றதை விசாரித்து கொடுக்கணும். இவர்கள் ஒருவேளை யாழ் மாவட்டத்தில் இருக்கிற யாழ் வட மாநிலத்தில் இருக்கிற ஒட்டுமொத்தமான சிங்கள மக்கள் இருந்தவர்கள் ஒரு காலத்தில், அவர்களை ஒட்டுமொத்த கணக்கை சொல்கிறார்களோன்று எங்களுக்கு தெரியாது. அதுக்கும் ஆயிரங்களை தாண்ட வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. மார்டின் ரோட் அப்படியான சில இடங்களில் சில சில மக்கள் இருந்து அந்த இடங்களை விற்றுட்டு போனதாக தகவல்கள் இருக்குது. காங்கிரஸ் இருந்த தகவல் என்றதை இந்த ஊர் மக்களோட கலந்துரையாடுங்கோ. ஊரில் ஒரு சிலர் குழப்பவாதிகள் இருக்கணும். ஒரு சிலர் என்ற சொல்ல கேட்டுட்டு இவ்வளோ குடும்பம் இருந்தது இருந்ததுன்ற சொல்லாங்கோ. பல ஆண்டுகள் இருக்கிற இந்த யாழ் மாவட்டத்தில் இருந்த நயினாதீவு நாகவிராவிற்கு அந்த விவரம் தெரியும். காங்கிரஸ் அவரை கேளுங்க, அவர் சொல்லுவார்.